புலியூரிலே காட்டு வழக்குகளும் கையில
பாட்டி வழங்கிய பேச
அண்ணர்மார்களே,
அடா யாரு? பொண்ணு பையா
வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
சாப்பிட்டியா இல்லையா? இருக்க இருக்க மேல போயிட்டு இருக்கிறியா? போயிட்டு இருக்கியா?
சரி அண்ணா,
தம்பி,
என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள்?
நாங்களா நாளைக்கு எத்தனை மணி நாடகத்துக்கு போறது, எத்தனை மணி நாடகத்துக்கு வந்து பேசிட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆ
சரி சரி சரி, இருக்கட்டும்.
ஏய்
அண்ணா, நான் இப்பொழுது குதிரையிலே வந்து கொண்டிருக்கும் வேளையில் என்னை பற்றி கேவலமாக பேசியது போகிறது.
ஆ சரி, தங்க பையன் நல்லா இருக்கானா? தங்காலே நலமா?
அனைவருமே நலம்.
சரி, அவனை எப்படி தம்பி உன்னை மாதிரி ஊறிட்டானா? இப்படி இப்படியே இருக்கானா?
வருவார் பாரு, தெரிகிறதா?
ஆ சரிங்க. அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாட்டில் பிரச்சனை இல்லை, வீட்டில் பிரச்சனை இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஹா, இல்லை. சரி, இருந்தாலும் என்னை பற்றி கேவலமாக பேசிக் கொண்டிருந்தீர்களே நீங்கள்.
யாரு? நான் உங்களை பற்றி கேவலமா பேசுறேன்.
ஆமா ஆமா,
இங்க வாங்க, வெட்டிக்கிழமை சத்தியமா சொல்றேன், நான் பேச கிடையாது.
பொன்னர் அகடிக்காரன் நயவஞ்சகக்காரன் என்று நம்மை பற்றி கெட்ட வார்த்தையாக பேசவில்லையா?
நான் பேசுனாங்க. ஏங்க இங்க நீங்க ஒரு பொண்ணாக போய் சொல்லலாமா?
பேசவில்லை, என்னை பற்றி பேசவில்லை என்கிறார்.
சத்தியமா பேசுறீங்க. யாருமா சத்தியம் பண்ணிட்டு? யாருமா சத்தியம் பண்ணிட்டு? யூடியூப் வேணாம் பாவம்.
அப்படி என்றால் ஒருவேளை என்னை பற்றி கேவலமாக பேசி இருந்தால் இந்த ஆலமர விருட்சகமாகப்பட்டது ஒடிந்து உங்கள் மீது விழுக போகும்.
பேசுறேன் இல்ல, போங்க.
ஆகையினாலே அக்கை அகடி என்று வார்த்தை சொல்ல ஆலமரம் முடிந்து மேல் விழுக, ஆலமரம் முடிந்து மேல் விழுக, செம்பகுலம் புறப்படா சத்தியம் போகலாம்.
இல்லை சாமி, வேண்டாமே வேண்டாம்.
ஏன் வேண்டாம் என்கிறார்?
காலாளர்கள் உயிர் போராடி கொண்டிருக்கிறார்கள் சாமி.
எதற்காக உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள்?
அதை காப்பாற்ற வேண்டும் என்று சத்தியம் பலிக்காது சாமி.
செம்பகுலம், நம்முடைய கோட்டையை விட்டு வந்து கொண்டிருக்க செம்பகுலம், நான் கோட்டையை விட்டு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் வேளையில் ஆகாத சகனம் எல்லாம் அத்தனையுமே பார்த்துவிட்டு இதெல்லாம் ஆகாத சகனம் ஆகாத சகனம் என்று சொல்லிவிட்டு இப்போது மட்டும் அவர்களை காப்பாற்றி செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்.
கொடுத்துருவானுங்க சாமி.
ஏன் காப்பாற்ற வேண்டும்? எதற்காக நான் காப்பாற்ற வேண்டும்?
ஆலாமரம் உடைஞ்சு விட்டதால உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் சாமி. பார்த்து விட்டு சென்றால் சாமி இல்லைங்க.
அப்படி என்றால் இவர் உயிருடன் இருந்து விட்டார்கள் என்றால்
ஐயோ
ஐயோ சாமி எல்லாம் சாமி பொண்ணு வர
செம்பகுளம். அப்படி என்றால் இவர்களுடைய உயிராகப்பட்டது போய்விட்டது என்றால் சத்தியம் பலிக்காது என்கிறாய் அல்லவா?
பழிக்கவே பழிக்காதுங்க.
பலிக்காது என்கிறார்.
ஆமா ஆமா, எடுத்து விடுங்க.
பாவம் எடுத்து விட்டு புறப்படுவோமே. அதனால் அங்கே கபடஹாரிங்க பொன்னருமே அந்த கத்தி குணங்களை எத்துவிட, அங்கே கத்தி குணங்களை எத்துவிட, அந்த கத்தி குணங்களை
நான் வந்ததை காப்பாத்தின சாமி.
போடா முதல்ல. நீ வந்து கழுத்து கழுத்து
துண்டுக்காரனை தூக்கிட்டு மரத்தை.
போடா முதல்ல. துண்டோட தூக்கிட்டானா? ஐயோ எப்பா எப்படி என்னமோ இவர் சாபம் கொடுத்தாரா, மரம் வந்து விழுந்துச்சா?
அப்படி என்றால்
எங்கேயே சாபம் கொடுத்தீங்க? நல்லவங்க சாபம் கொடுத்தாலும் பழிக்க மாட்டேங்குது.
சிரிக்கிறீங்களா அழுவுறீங்களா?
கருப்பு போயிருந்தா பேசாதா, உன்னால எவ்வளோ பிரச்சனை, உசு போயிட்டு உசு வருதுடா
அண்ணா, எத்தனை காலமாக இருந்தாலும் சரி,
தம்பி. இப்ப அண்ணா சொல்றேன், நாளைக்கு சொல்றேன்,
இனிமேல் உனக்கு ஒரு சாபப்பட்டு செல்கிறேன்.
என்ன சாவலாம் கொடுக்குறா கொடுக்குறேன், நல்லா பெரிய சேவலா கொடு, நல்லா கட்டு.
ஆமா அண்ணா, அண்ணா, சாவல் கிடையாதுன்னா சாபம்.
சாபம் அப்படி என்றால் எப்பேற்பட்ட சாபம்?
சாபம் எப்படிப்பட்ட சாபம் என்று தெரியுமா? உன்னுடைய குலத்திலே பிறக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் கூன், குருடு, செவிடு, சட்டித்தலை, முட்டி வயிறு, போன குட்டியமாக பிறக்கும்.
ஐயா ஐயா ஐயா, நாங்க எங்கிருந்து பிழைப்பது
ஆனால் உங்கள் குலத்திலே பிறக்கக்கூடிய பெண்மணிகள் மட்டும் என்னுடைய அருக்காணி நல்ல தங்கம் போல் மிக அழகாக பெண்களாக பிறப்பார்கள்.
ஐயா? குண்டு பையா, நாங்க எங்க இருந்து பிழைப்பது ஐயா?
நீங்கள் எங்கிருந்து பிறக்க வேண்டும் என்றால் மதுக்கரைக்கு கிழக்கே வரக்கூடாது. அதற்கு மேற்கேயே யாசகம் வாங்கி பிழைத்துக் கொள்ளுங்கள்.
ஐயா அப்படியே ஆகட்டும். ஆனா கையை போச்சு காலு போச்சு டப்பா டப்பா, இந்த செம்பகுலம் பேச்சு கட்டு டப்பா டப்பா.
கையை போச்சு காலு போச்சு
அடே கையை போச்சு காலு போச்சு டப்பா டப்பா, இந்த ஆசாரி பேச்ச கட்டு டப்பா டப்பா.
செம்பகுளம் புறப்படுவோம்.
பொன்னாண்டவரே புறப்படுங்க.
அதோ பாருங்கள், காலவெல்லங்குளம் நேரா தெரியுதே பாராய் செம்பகுளம்.
எங்க தெரியுது
காலவெல்லங்குளம் நேரா தெரியுதே பாராய் செம்பகுளம்.
செம்பகுளம், இதோ காரணம் கட்டப்பட்ட வெள்ளாங்குளம் என்று சொல்லக்கூடிய இடம்.
ஆமா,
இவ்விடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டோம் அல்லவா? இந்த குளத்துக்கரை மீது நான் நின்று சத்தியம் செய்திருக்கின்றேன். சத்தியமாக உன்னுடைய மரக்காலை நான் அவகோசம் நினைக்கவில்லை.
ஏத்துக்க மாட்டேன் சாமி, ஏத்துக்க மாட்டேங்க.
வேற என்ன செய்ய வேண்டும்?
நம்ம அரண்மனையிலிருந்து வரும்போது என்ன சதியை அர்த்தம் வந்திருக்கு சாமி.
அப்படி என்றால் உள்குமையாக புகுந்து பிறகு வழியாக வந்து சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்கிறாய்.
ஆமாங்க,
செம்பகுளம், உனக்காக நான் சத்தியம் செய்து தருகிறேன்.
ஆகட்டும்.
இருந்தாலும் நான் ஏறி வந்த அஸ்வமாகப்பட்டது அதோ பாருங்கள், ஆலமரத்தை கட்டி வைத்திருக்கிறேன் அல்லவா?
சரிங்க. ஆமாங்க,
நான் சத்தியம் செய்கின்ற வேளையில் என்னுடைய சத்தியத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும், என்னுடைய அஸ்வத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சரி, ஆகட்டும் சாமி.
தயவு செய்து இந்த பொன்னாண்டவர் பட்டவர் அந்த தண்ணீருக்குள் சத்தியம் செல்லும் போது யாரும் தூங்காமல் எழுந்து சத்தியத்தை பார்க்க வேண்டும் என்ற ஐதீகம் இருக்கிறது. தயவு செய்து எல்லாருமே தூங்காமல் எழுப்பி கொடுங்க, எல்லாரும் எழுப்பி கொடுங்க, எல்லாரும் எழுப்பிங்க. யாராவது சாமி கூட பார்க்கல பாருங்க, எழுப்பி கொடுங்க. அண்ணே குமிழி பிடிக்க ரெண்டு பேரும் வாங்கண்ணே. ஏக்கா எழுப்பிடுக்கா.